ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா Padma Fashion ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா பிளாசோ செட் கலெக்ஷன்ஸ். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நான் வியர் பண்ணிருக்கிற ட்ரெஸ்ல கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. டிஷ்யூ கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. டிஷ்யூல three piece set of collections. இது எல்லாமே பாத்தீங்கன்னா double X L to five X L sizes வரைக்கும் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க. ஒரு பீஸ் ஓபன் பண்ணி கிளியராவே காமிச்சிரும். ஸோ பிக்ஸ் அவைலபிள் கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க. ஸோ நம்ம ஷாப் எங்க லொகேட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் ஹால்ல கதிர் பவனுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல லொகேட்டா இருக்கு. ஃபைவ் கார்னர் டு உக்கடம் ரோடுங்க. ஸோ உப்பு கோவிலுக்கு பக்கத்துலயே லொகேட்டா இருக்கு. லொகேஷன் டீடைல்ஸ் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு லொகேஷனுமே ஷேர் பண்ணிடுறேன். நான் வியர் பண்ணிருக்கிற சேம் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இதோட பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி. ஃபிஷ் கட்டிங்ல கொடுத்துருக்கோம். செம்ம ஸ்டைலிஷான ஜார்ஜெட் மெட்டீரியல் டிசைன்ல பேக் சைடுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் ஜுவல் நெக் பேட்டர்ன்ல அவைலபிளா இருக்கு. ரொம்ப சூப்பர்பான டிசைன். இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா டூ கலர்ஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ரொம்ப பிரிட்டியான ஒரு colour combination. Just eight fifty rupees மாதிரி தான். S to double X L size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிளாசோ செட் கலெக்ஷன் தான். டிஷ்யூ கலெக்ஷன் மெயினா அவைலபிளா இருக்கு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு டிஷ்யூ கலெக்ஷன் செட் கலெக்ஷனுமே அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா double X L to five X L size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பாயிண்ட் பாத்தீங்கன்னா just five double nine. Plus சைஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். இது எல்லாமே சிக்ஸ் டபுள் நைன்க்கு சேல் பண்றது. ஆஃபர் பீசஸ் தாங்க நம்ம இது கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. Just five double nine. இதுல பாத்தீங்கன்னா நீங்க மூணு ட்ரெஸ்ஸஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ த்ரீ ட்ரெஸ்ஸஸ் ஃப்ரீ ஷிப்பிங்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எந்த மூணு பீசஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பர்பான பிளாசோ செட் கலெக்ஷன்ஸ், ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரயோன் மெட்டீரியல் அவைலபிளா இருக்கு. ஸோ இது எல்லாமே பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பர்பான ஒரு குவாலிட்டியான ஒரு மல்மல் ரயான் மெட்டீரியல் அவைலபிளா இருக்கு. ரொம்ப எலிகண்டா செம்ம ஸ்டைலிஷான collection. Double X L to five X L size வரைக்கும். ஸோ பிரைஸ் சைசஸ் மென்ஷன் பண்ணி கிளியராகவே வாங்கிக்கோங்க. ரயான் மெட்டீரியல்ல ஜஸ்ட் ரேட் பாத்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன். இதுல நீங்க மூணு பீசஸ் எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ இந்த வீடியோல நீங்க எந்த மூணு பீசஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங்லயுமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா செம்ம சூப்பர்பான டிசைன். ஸோ எந்த மூணு பீசஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். All over Tamil Nadu free shipping. So other state பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் அவைலபிள் கிடையாது. தமிழ்நாடு மட்டும்தாங்க ஃப்ரீ ஷிப்பிங். ஜஸ்ட் இதோட ரேட் ஃபைவ் டபுள் நைன். எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்பவே ரேரான colour combinations and design. Just five double nine. இதுல பாத்தீங்கன்னா மூணு ட்ரெஸ்ஸஸ் எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பர்பான colour combinations and design. Just five double nine rupees மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஆஃபர் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதோட ரேட் பாத்தீங்கன்னா just three double nine rupees மட்டும்தாங்க. இது பாருங்க, செம்ம சூப்பர்பான டிசைன். இதுல கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த பிரைஸ் பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா டூ டூ பீசஸ் தான் அவைலபிளா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Just three double nine rupees மட்டும் தான். கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா double X L to five X L sizes வரைக்கும் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க. டிஷ்யூ மெட்டீரியல் இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் லைனிங்கோட அவைலபிளா இருக்கு. ஃபுல் லைனிங் ஃபுல்லாவே டிஷ்யூ மெட்டீரியல்ல. இந்த குர்த்தியோட ரேட் பாத்தீங்கன்னா double X L to five X L. இந்த மாதிரி உங்களுக்கு பிளாசோ பேண்ட். ஸோ பேண்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும். இப்போ பாக்குறதே பாத்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸ்ல தான் பாக்குறீங்க, நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நல்லா டூ அண்ட் ஹாஃப் மீட்டர்ல ஷாலுமே அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த குர்த்தியோட rate double X L to five X L just nine fifty rupees மட்டும்தாங்க. இதுல கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ எக்கச்சக்க கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. So double X L to five X L size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தாங்க. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி நான் கிளியராகவே காமிச்சிட்டேன். ஸோ எல்லா பீஸ் ஷாலுமே ஓப்பன் பண்ண முடியாதுங்க. ஸோ அதனால தான் நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது எல்லாமே பாருங்க, செம ஸ்டைலிஷான ட்ரெஸ். ஷால் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ ஷால் இந்த மாதிரி வரும். ரொம்ப எலிகண்டான கலர் காம்பினேஷன். ஜஸ்ட் இதோட ரேட் நைன் ஃபிஃப்டி மட்டும் தான். ஸோ சூப்பர்வான டிசைன், பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ், ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன், ஃபுல்லாவே லைனிங் ஓவர்லாக் அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா நீங்க மூணு dresses free shipping within Tamil Nadu. Other state பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் அவைலபிள் கிடையாது. ஸோ இந்த மாதிரி exclusive colours and three D பிரிண்ட்ல tissue material செமையா இருக்கும். இது எல்லாமே கிளாத் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இச்சிங் அந்த மாதிரிலாம் இருக்காது. ஏன்னா ஆர்கான்ஸால சாஃப்ட் ஆர்கான்ஸா டிஷ்யூல உங்களுக்கு நல்லா சாஃப்டா இருக்கும். வியர் பண்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நீங்க இது போட்டுட்டு இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும் இந்த மெட்டீரியல். கிளாத் வைஸ் பாத்தீங்கன்னா சாஃப்டான மெட்டீரியல். ஜஸ்ட் இதோட ரேட் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நைன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இந்த கலர் காம்பினேஷன்ஸே பாத்தீங்கன்னா இந்த காம்பினேஷன்ஸ்க்காகவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அகைன் சொல்றேன், இந்த ஒரு Dress மட்டுமே பாத்தீங்கன்னா நம்ம அவ்வளோ சேல் பண்ணியிருக்கோம். ஆனா இப்போ ஒரே ஒரு பீஸ் தான் இதுல அவைலபிளா இருக்கு. சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரி நாலு மூணு பீஸ் மட்டும் அவைலபிளா இருக்கு. சைஸ் பாத்தீங்கன்னா three X L, four X L, five X L இந்த மூணு சைசஸ்ல மட்டும்தான் அவைலபிளா இருக்கு. இதுல டபுள் எக்ஸ்எல் அவைலபிள் கிடையாது. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ், ரொம்ப எலிகண்டான டிசைன். ஜஸ்ட் இதோட ரேட் பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தாங்க. எலிகண்டான காம்பினேஷன்ஸ் அண்ட் டிசைன். ஸோ இந்த கலர் பாருங்க, இது எல்லாமே ரொம்பவே ரேர் கலர் காம்பினேஷன்ஸ். அதுவும் பிளஸ் சைஸ்ல கொடுத்துருக்கோம். பிளாசோ எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தாராளமா கொஞ்சம் லூஸாவே இருக்கும், டைட்டாலாம் பேண்ட் இருக்காது. ஏன்னா பிளஸ் சைஸ்காரவங்க சைட் கட் ஏன் எடுக்கலைன்னா கொஞ்சம் லூ டைட்டா இருக்குமோ அப்படின்னு பயந்து தான் நீங்க எடுக்காம இருப்பீங்க. ஸோ இந்த கலெக்ஷன் நீங்க தாராளமா எடுக்கலாம். ஏன்னா குவாலிட்டி அவ்வளோ சூப்பரா இருக்கும். மெட்டீரியல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட் எல்லாமே சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி. நீங்க இந்த வீடியோல எந்த மூணு ட்ரெஸ்ஸஸ் எடுத்துட்டீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங் வித்தின் தமிழ்நாடுல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பர்பான த்ரீ டி பிரிண்ட் டிசைன்ல அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ டிஷ்யூ கலெக்ஷன்ஸ்ல இவ்வளோ டிசைன்ஸ் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அது ப்ளஸ் சைஸ்ல உங்களுக்கு ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நைன் ஃபிஃப்டிக்கு செம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தாங்க. ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ அப்புறம் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாவே அப்டேட் ஆகும்.